ஹாய், உங்கள் கோபால். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, உலகத்தில் வேர்ல்டு லெவலில் இறைச்சி வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். டாப் ஃபைவ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அஞ்சாவது இடத்துல இருக்கிறது வந்து என்னென்னு பார்த்தோம்னா ஆடு. இந்த ஆடு வந்து அஞ்சாவது இடத்துல இருக்குது வேர்ல்டு லெவலில். இது எதனால் அஞ்சாவது இடத்துல இருக்கு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி அதிகம் வந்து விரும்பி இந்த இந்தியாவில் விரும்பி சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகத்திலையும் இந்த மட்டன் அதிகப்படியான திருமண நிகழ்ச்சியில் அதிகம் விரும்பக்கூடிய உணவு வந்து இந்த ஆடு. நான்காவது வேர்ல்டு லெவலில் அதிகம் மக்கள் விரும்பக்கூடியது என்னென்னு பார்த்தோம்னா ஃபிஷ். வீட்டில் வந்து பெரியவங்களும் சரி, நம்ம உடல் உறுப்புகளுக்கும் சரி, மற்ற நமக்கு ஒரு சத்தான இறைச்சின்னு சொல்லக்கூடிய ஒன்று வந்து இந்த ஃபிஷ்ஷுங்கிறது. ஃபிஷ்லேயே பல வகையான மீன்கள் வந்து இருக்குது. அந்த மீன்கள் வந்து நமக்கு வந்து ஒரு இறைச்சியில் வந்து நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தையும் நிறையா கொடுக்குது. டாப் த்ரீ என்னன்னு பார்த்தோம்னா பீஃபு. இது வந்து இந்தியாவில் அதிகமாக மக்கள் சாப்பிடலைனாலும் வேர்ல்டு லெவலில் வந்து இது இந்த இறைச்சியை வந்து அதிகம் வந்து விரும்புகிறாங்க. டாப் டூ என்னன்னு பார்த்தோம்னா நம்ம த தமிழகத்துலேயும் சரி வேர்ல்டு லெவல்லையும் சரி ரெண்டாவது இருக்கக்கூடியது வந்து சிக்கனு. எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம கடையிலே போய் வேகமாக நம்ம சாப்பிட அதிகம் விரும்பக்கூடிய உணவு வந்து இந்த சிக்கன். நம் வீட்டில் எந்த ஒரு விசேஷங்களாக இருந்தாலும், திருமணம் இது போன்ற எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதிகமாக சீப் அண்ட் பெஸ்ட்டில் மக்கள் விரும்பக்கூடிய ஒரு இறைச்சிங்கிறது வந்து சிக்கனு. அது வந்து சிக்கனில் ப்ராய்லரும் இருக்குது, நாட்டுக்கோழியும் இருக்குது. ரெண்டுமே அதிகம் வந்து மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு வந்து இது வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கக்கூடிய இறைச்சி என்னன்னு பார்த்தோம்னா போர்க், பன்றிக்கறி. இது வந்து ஏசியன்ஸ் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. உலக அளவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு சதவீதம் வந்து இந்த பன்றி இறைச்சியை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம அஞ்சு இறைச்சி வகைகளை பற்றி பார்த்தோம். மறக்காமல் உங்களுக்கு எந்த உணவு, எந்த இறைச்சி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Tata, bye bye.